இன்றைக்கி நாம் துலாம் ராசி என்பவர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகிறோங்க. மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம் ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வரை ஒரு நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகி மூன்று வீடுகளை பார்வை செய்து துலாம் ராசி என்பவர்களுக்கு என்ன மாதிரியான பலாபலன்களை கொடுக்க போகின்றார் என்பதை இந்த ஒரு பதிவில் பார்க்கலாங்க. நம்மளுடைய டீ நம்மளுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்கள், இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கூடவே இருக்கிற ஆல் பட் பெல் பட்டனையும் அழுத்தி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவபெருமான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நம சிவாய வாழ்க அப்படிங்கிற பஞ்சாட்சர மந்திரத்தை மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணிடுங்க. இந்த ஒரு நிமிடம் நீங்கள் இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நீங்கள் மனசில் நினச்ச அந்த விஷயம் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நடைபெறும். இந்த செவ்வாய் பெயர்ச்சி சனியுடன் கூடிய சேரப்போகின்றதுங்க. சரிங்களா? செவ்வாய் சனி இரண்டு பாவகிரகங்கள் ஒரு வீட்டில் சேரும்போது கிரக யுத்தம் அப்படிங்கிறது ஏற்படுங்க. சுய ஜாதகத்தில் செவ்வாய் சனி இணைவு அப்படிங்கிறது இருந்தால் குடும்பம், வாழ்க்கை, சொந்த பந்த உறவுகள், தொழில் வேலையில் போராட்டமாக அமைந்து விடுங்க. எனவே எல்லா வழியிலையுமே அடி மேலே அடி அப்படிங்கிறது கொடுத்துக்கிட்டே இருக்கும். வாழ்க்கையில் எழுந்திருக்கவே முடியலை அப்படின்னு சொல்லிட்டு சுய ஜாதகத்தையும் செவ்வாய் சனி இணைவு இருக்கக்கூடியவர்கள் கஷ்டம் மேலே கஷ்டப்பட்டு கொண்டு இருந்திருப்பார்கள். சரிங்க. கணவன் மனைவி பிரிவை ஏற்படுத்துவதும், உடல் சக்தி என்பது குறைவை ஏற்படுத்துவதும், உடலில் அடிபடுறதும், இரத்த காயங்களில் ஏற்படுத்துவதும், பற்கள் எலும்பு வலியிலே கொடுப்பதும் செவ்வாய் சனி கூட்டணிங்க. சொத்துக்களில் தீராத பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியதும் செவ்வாய் சனி கூட்டணியாக தாங்க இருக்கும். அண்ணன் தம்பி ஒற்றுமை என்பது குறைப்பது இந்த செவ்வாய் சனி கூட்டணி தாங்க. கிரக சேர்க்கையில் சனி செவ்வாய் கூட்டணி மிக கடுமையானதுங்க. அதாவது இந்த வருடம் ஒரு நான்கு வருடங்களுக்கு பிறகு கும்பராசியில் சனி செவ்வாய் சேர்க்கை அப்படிங்கிறது நிகழ்கின்றதுங்க. தனி மனித சிந்தனை வெற்றிகள் குறையும். அதே மாதிரி திருடர்கள் பயம். சரிங்களா? அரசு வேலை, அரசியல்வாதிகளுக்கு தொந்தரவு அப்படிங்கிறத தருங்க. காற்றால் மேகங்கள் கலையும், வறட்சி என்பது ஏற்படுங்க. குடிநீர் பற்றாக்குறை என்பது வருவதற்கான ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறது உண்டு. அக்னி நெருப்பால் பயம் என்பது ஏற்படும். வண்டி வாகன விபத்துகள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறது உண்டு. கடந்த ஜூலை மாதம் வெறும் ரயில் விபத்து அப்படிங்கிறது ஏற்பட்டதுங்க. அதே மாதிரி டிசம்பர் மாதம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா பெரு மழை வெள்ளம் அப்படிங்கிறது ஏற்பட்டது. அப்படின்னா ஏகப்பட்ட சேதாரங்கள் அப்படிங்கிறது ஏற்பட்டதுங்க. செவ்வாய் சனி பார்வையில் இருந்தாலும் கடுமையான ஒரு பாதகம் அப்படிங்கிறது. செவ்வாய் சனி கூட்டணி சேர்ந்தாலுமே கடும் தனி மனிதன் முதல் பொதுமக்கள் வரை எல்லோருக்குமே ஒரு குழப்பமான ஒரு நிலை அப்படிங்கிறத கொடுத்து கொண்டிருக்குங்க. துலாம் ராசிக்கு இந்த ஐந்தாவது வீட்டிலே பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலே செவ்வாய் சனி கூட்டணி அப்படிங்கிறது நிகழ்கின்றதுங்க. எதிர்வரக்கூடிய ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் துலாம் ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலே தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திற்கும் ஏழாம் இடமான களத்திர ஸ்தானத்திற்கும் குடும்ப களத்திர காரகன் ஐந்தாம் வீட்டிலே சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கிறாருங்க. ஸோ துலாம் ராசிக்கு பணத்தை கொடுக்கக்கூடியவர் செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் தான் நல்லதொரு கணவன் நல்லதொரு மனைவியை கொடுக்கக்கூடியவராகவும் இருக்கின்றார். அவர் வந்துட்டு நான்காம் வீட்டிலே கடந்த ஒரு நாற்பத்தைந்து நாட்களாக உச்ச பலத்தோட சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்காருங்க. மரணத்திற்கு ஒப்பான ஒரு கண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் மன அழுத்தம் எதுவுமே வந்துட்டு அவசர அவசரமாக செய்கிறது, அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக செய்கிறதுங்க. நான்காம் வீட்டிலே செவ்வாய் பகவான் சஞ்சாரம் அப்படிங்கிறது இருக்கும்போது ஒரு சிலர் நல்லதொரு வீடு வாங்கியிருக்கலாம், வீடு கட்டியிருந்திருக்கலாம், வண்டி வாகனங்கள் அப்படிங்கிறது வாங்கியிருக்கலாம், உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது மேம்பட்டிருக்கும். ஒரு சிலருக்கு உடல் நோய் அப்படிங்கிறது தந்து தொந்தரவுகளையும் உங்களுக்கு கொடுத்துருந்துருக்கும். அந்த செவ்வாய் பகவான் ஐந்தாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது நீங்கள் வந்துட்டு கோபக்காரராக ஆத்திரக்காரராக உங்களுடைய பிள்ளைகளும் காமிக்காதீர்கள், சரிங்களா? உங்களுடைய பிள்ளைகளிடம் நீங்கள் வந்துட்டு அன்பு பண்பாக பேசி அவர்களை உங்கள் வழிக்கு கொண்டு வாருங்கள். ஏன்னா கோச்சாரத்தில் ஐந்தாம் வீட்டிலே செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கும்போது பிள்ளைக்கும் தந்தைக்கும் சில கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறத ஏற்படுத்திடுவாருங்க. உங்களுடைய குணத்துக்கு உங்களுடைய பிள்ளை குணத்துக்கும் மாற்றங்கள் அப்படிங்கிறத உண்டாக்கி விட்டுருவாருங்க. என்னப்பா அது அப்பா இப்படி இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி பிள்ளைகள் வந்துட்டு பயந்ததொரு நிலையை ஏற்படுத்தி விடுங்க, சரிங்களா? துலாம் ராசி அன்பர்கள் பிள்ளைகளிடம் கொஞ்சம் தலைக்கு மேலே வளர்ந்த பிள்ளைகளிடம் துலாம் ராசி அன்பர்கள் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருப்பது என்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கொஞ்சம் கனிவாக கூட நடந்துக்கலாங்க, சரிங்களா? சனி பகவான் ஐந்தாம் வீட்டிலே ஆட்சி பலம் பெற்று மிக சிறப்பாக சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்காருங்க. திருமணம் செய்து பல வருடமாக புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு மருத்துவ உதவிகள் மூலமாக புத்திர பாக்கியம் அப்படிங்கிறது பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டுங்க. மார்ச் பதினைந்து முதல் ஏப்ரல் இருபத்தி மூன்று வரை புத்திர பாக்கியம் அப்படிங்கிறது ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்புங்கிறது இருக்குதுங்க. அதே மாதிரி திருமணம் வயதில் உள்ளவர்கள் வளர் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு சித்திரை மாதம் திருமணம் நடப்பதற்கான ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டுங்க. கோச்சாரத்திலே ஐந்தாம் வீட்டிலே இரண்டுக்கும் ஏழாம் வீட்டிற்கும் அதிபதியானவன் சந்திர பகவான். அவர் வந்துட்டு குடும்பத்தில் சுப காரியங்கள் நடப்பதற்கு கொஞ்சம் உதவி பண்ணுவாருங்க. அதே மாதிரி பூர்வீக சொத்துக்கள், பக்கத்து வீடு பக்கத்து நிலத்துக்காரரிடம் வாய்க்கா வரப்பு தகராறு அதெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் பார்த்து கொள்வது என்பது நல்லதுங்க. துலாம் ராசி அன்பர்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் வழியில், பங்காளி சித்தப்பா வழியில், அண்ணன் தம்பி என பூர்வீக சொத்துக்கள் வழியில் சண்டை சச்சரவுகள் அப்படிங்கிறது இல்லாமல் பார்த்துக்கிறதுங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் உங்களுக்கு யோகத்தை தான் கொடுத்திருக்க வேண்டும். அதே சமயத்தில் செவ்வாய் பகவான் சனியுடன் கூட்டணி சேரும்போது செவ்வாய் தான் அவருடைய பவரை இழந்து விடுவாருங்க. ஒரு மனிதனுடைய உடலில் சக்தியை கொடுப்பது செவ்வாய் பகவான்.
செவ்வாய் வந்துட்டு நல்லதொரு நிலையில் இருக்கும்போது தான் ஒரு மனிதன் வந்துட்டு நிலபுல ஆஸ்தி அந்தஸ்து மதிப்பு மரியாதை நீட்டாக போயிட்டு நீட்டாக வர முடியுங்க. சரிங்களா? இந்த செவ்வாய் பகவான் சனியோட கூட்டணி சேர்ந்தார் அப்படின்னா அந்த நீட்டாக போகிறது அப்படிங்கிறத கெடுத்து விட்ருவாருங்க. அப்போது கூனி குறுகி மற்றவர்களிடம் வசிக்கப்பட்டு சொந்த பந்த உறவுகளிடம் பயந்துக்கிட்டு போகிற மாதிரியான ஒரு நிலை அப்படிங்கிறத ஏற்படுத்தி விட்ருவாருங்க. துலாம் ராசி அன்பர்கள் ஒரு வழியில் நீங்கள் கவனமாக இருந்துக்கணுங்க. அது மற்றவர்களை பயமுறுத்தக்கூடியபடியான ஒரு விஷயங்களில் நீங்கள் ஈடுபடக்கூடாதுங்க. உங்களுடைய குடும்பத்தின் மேலே அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டுங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ளே நல்லதொரு அன்னோன்யம் பிரியம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். நீங்கள் சண்டை சச்சரவு இதெல்லாம் போட்டீங்க அப்படின்னா பிரச்சனைகள் அப்படிங்கிறது வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. ஐந்தாம் வீட்டிலே செவ்வாய் அமர்ந்து அஷ்டமத்தை பார்வை செய்கின்றார். ஒரு சிலருக்கு பல்வலி அப்படிங்கிறது வரலாம். நோய் நொடி தொந்தரவுகள் அப்படிங்கிறத காட்டலாங்க. உஷ்ணம் சார்ந்த நோய் நொடி அப்படிங்கிறது வரலாங்க. ஏன்னா இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு சுக்கிர பகவானும் உங்களுக்கு அஷ்டமாதிபதி தான். அவர் வந்துட்டு ஐந்தாம் வீட்டிலே சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கிறாரு. அதே மாதிரி வண்டி வாகன விபத்துகளையும் ஏற்படுத்தி விடுவாருங்க. வண்டி வாகனங்களில் செல்லும்போது கொஞ்சம் பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வீடு வந்து சேர்வது என்பது துலாம் ராசி என்பவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. செவ்வாய் பகவான் ஐந்தாம் வீட்டில் இருந்து எட்டாம் வீட்டை பார்வை செய்யும்போது உங்களுடைய பிள்ளைகள் வெளியில் போகும்போது வண்டி வாகனங்களில் போகும்போது கொஞ்சம் பொறுமையாக போயிட்டு வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி வைங்க. எட்டாம் வீட்டை செவ்வாய் பகவான் பார்வை செய்யும்போது உங்களுக்கு விபத்துகளால் வர வேண்டிய பணம், இன்சூரன்ஸ் பணம், அதே மாதிரி நீங்கள் கொடுத்த இடத்துல வரவே வராது என்கிற பணங்கள் எல்லாமே வருவதற்கான ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குங்க. திடீர் பண வரத்து அப்படிங்கிறது துலாம் ராசி என்பவர்களுக்கு வருங்க. இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது என்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. செவ்வாய் பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை லாபஸ்தானமான பதினோராவது வீட்டின் மேலே விழுகின்றது. அண்ணன் அக்கா மூத்த உடன்பிறப்புகள் வழியில் கொஞ்சம் செலவுகள் அப்படிங்கிறதும் கூடுதலாக ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குதுங்க. அண்ணன் அக்காவிடம் கோபித்து கொள்ளாதீர்கள், சண்டை போடாதீர்கள், கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் இல்லாமல் துலாம் ராசி என்பவர்கள் பார்த்து கொள்வது என்பது நல்லதுங்க. பதினோராவது வீட்டை செவ்வாய் பகவான் பார்வை செய்யும் போது அரசு வேலை, அரசு வழியில் இருக்கக்கூடியவர்கள் யாருக்குமே வாக்குறுதி அப்படிங்கிறத கொடுக்காதீங்க. நீங்கள் லாபம் இதெல்லாம் இல்லாமல் துலாம் ராசி என்பவர்கள் கொஞ்சம் பார்த்து கொள்ள வேண்டுங்க. அந்த லாபம் லஞ்சம் அதெல்லாம் இல்லாமல். செவ்வாய் பகவானுடைய எட்டாம் பார்வை துலாம் ராசிக்கு பன்னிரெண்டாவது இடமான விரயஸ்தானத்தின் மேலே விழுகின்றதுங்க. அங்கே வந்துட்டு கேது பகவான் அமர்ந்திருக்கிறாரு. ஸோ விரய செலவுகள், தண்ட செலவுகள், தேவையில்லாத செலவுகள் அது பெரும்பாலும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. சில பேர் வந்துட்டு வெளிநாடு வேலை வாய்ப்பு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த ஒரு காலகட்டத்திலும் பங்குனி ஒன்று முதல், அதாவது சித்திரை மாதம் பத்தாம் தேதி வரை எதிர்பார்க்கலாங்க. வெளிநாடு வேலை கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குதுங்க. பன்னிரெண்டாவது வீட்டை குடும்பஸ்தானாதிபதி பார்க்கும்போது உங்களுக்கு இந்த வெளிநாடு வேலை வாய்ப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு அமையுங்க. அயன சயன போகஸ்தானம் பலமாக இருக்கும்போது படித்தால் நன்றாக தூக்கம் வருங்க. அதே போல் கணவன் மனைவிக்குள்ள நல்லதொரு அந்யோன்யம் பிரியம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். வெளிநாடு பணம் என்பது உங்கள் கையில் புரளக்கூடிய ஒரு காலம் கட்டமாக இருக்குது. உங்களுடைய கற்பனை திறனால் வெளிநாடு பணம் என்பது துலாம் ராசி என்பவர்களுடைய கையில் புரளக்கூடிய ஒரு காலகட்டமும் அதுக்குண்டான ஒரு வாய்ப்புகளையும் கோச்சாரத்திலே ஐந்தாம் வீட்டிலே செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் உங்களுக்கு காட்டுகின்றதுங்க.
ஸோ இந்த பண பிரச்சனை அப்படிங்கிறது தீரும். கடனை கட்டலாங்க, அதே போல் விரயத்தை குறைக்கலாங்க. நீங்கள் வந்துட்டு மற்றவர்களை பயமுறுத்தாமல் உங்களை பார்த்து மற்றவர்கள் முகம் சுளிக்காதவாறு நீங்கள் இந்த துலாம் ராசி அன்பர்கள் பார்த்து கொள்ளுங்கள். இந்த செவ்வாய் பயிற்சி அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்திற்கான ஒரு வழியை காட்டுகின்றது. ஸோ ஐந்தாம் வீட்டிலே செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும்போது சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனை அப்படிங்கிறது வராமல் அண்டை அயலான் பக்கத்து வீட்டுக்காரவங்கள்ட்டெல்லாம் கொஞ்சம் சண்டை சச்சரவு அதெல்லாம் இல்லாமல் துலாம் ராசி அன்பர்கள் பார்த்து கொள்ள வேண்டுங்க. சரி, இந்த ஒரு காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலில் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நல்ல வீடியோ பார்ப்போம்.